இந்த யோர்தான் போன்ற ஒரு பெரிய மைல் கல்லை எப்படி தாண்டுவது? என்னுடைய ஜீவியத்திலே நான் அடுத்த படி போயே ஆக வேண்டும் என்கிற அந்த உந்துதல், அந்த வேகம், அந்த ஆவியானவர் தருகிற அந்த தீ, அது எனக்குள் விழுந்து விட்டால் போதும், அது என்னை பற்றி எரிய ஆரம்பித்து விடும். அல்லேலூயா. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு நமக்கு தேவையான முக்கியமான ஒரு காரியம், அந்த தீ அணையாமல் அதை எரிய விட்டு கொண்டே இருக்கணும். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, நம்முடைய வாழ்க்கையை ஒலிவ மரத்திற்கு ஒப்புமையா ஆண்டவர் சொன்னார். ஏன்னா ஒலிவ எண்ணெய் அந்த தீ எரிகிற அந்த விளக்குல ஆரம்ப நாட்கள்ல ஊற்றுவாங்க. எதை ஊத்துனா சீக்கிரமா எரியும்? பெட்ரோலா, டீசலா, ஒலிவ எண்ணெயா? உங்ககிட்ட கேட்டாதான் நல்லா தெரியும். அல்லேலூயா. சரி, நான் ஏதோ நீங்க வேற தேவனை தரிசிச்சுட்டு இருக்கீங்களோன்னு நினைச்சேன். சரி, எந்த எண்ணெயை ஊத்துனாதான் நான் கேட்டேன், வேற எதுவும் நான் கேட்கல. இந்த பெட்ரோல் ஊத்துனா நல்லா எரியுமா? இது எப்படி தெரியுமா இருக்குது? எசேக்கியேல் சொல்ற மாதிரி இருக்குது. எசேக்கியேலே, இந்த எலும்புகள் எழும்புமா? அது உமக்கே தெரியும். சரி, அப்போ நார்மலா மிடில் ஈஸ்ட்ல அன்னைக்கு கிடைச்ச எண்ணெய்களில ஒலிவ எண்ணெயை ஏன் அவங்க பயன்படுத்தினாங்கன்னா, அந்த ஒலிவ எண்ணெய்களில மூன்று விதமான எண்ணெய் வச்சிருப்பாங்க. 12 12 கூடைகள்ல வச்சு சக்க மாதிரி முதல்ல ஒரு அழுத்து அழுத்துவாங்க, ஸ்டாம்பிங். அதுல முதல்ல வர்றதை அப்படியே தனியா எடுத்து வச்சிருவாங்க. ரெண்டாவது முறை அழுத்துவாங்க. நம்ம ஊர் கரும்பு சாறு கடைக்காரரை பார்த்துருக்கீங்களா? அந்த கரும்புக்கு வாய் இருந்தா அழுதுரும். அதை அவ்வளவு சுத்துவாரு. நானே கேட்பேன் வட இந்தியாவில், பையா அதுல ஒண்ணுமே இல்லை, இல்ல தோடாசி ஆஜாயகா, அவ்வளவுதான். அதை போட்டு சுத்தி அதை அழுத்தி அதுல கடைசி ஒரு சொட்டு கூட அதை தூக்கி போட்டா அதுல ஈ கூட போய் உட்காராது. ஏன்னா அதுல சொட்டு கிடையவே கிடையாது, சுகரே கிடையாது. அந்த அளவுக்கு எடுத்துருவாங்க. அப்ப ரெண்டாவது முறை அந்த ஒலிவ மரத்தை பிரஸ் பண்ணுவாங்களாம். அந்த ஒலிவ பழங்களை சட்னி மாதிரி பண்ணி ரெண்டாவது முறை பிரஸ் பண்ணுவாங்க. அதை தனியா ஒரு பாட்டில் எடுப்பாங்க. மூணாவது முறை ஒலிவ மரத்தை அந்த பேஸ்ட்டை வந்து பிரஸ் பண்ணுவாங்க, அதை தனியா எடுத்து வைப்பாங்க. இதுல மூணாவது வர்றதெல்லாம் சோப்பு தயாரிக்க கொண்டு போயிடுவாங்க. மிடில் வர்றது எல்லாம் அவங்களுடைய சமையல் அறைக்கு போயிடும். இதுல முதல்ல வர்றது தான் எங்க கொண்டு வருவாங்க? தேவனுடைய சன்னிதானத்துக்கு கொண்டு வருவாங்க. நானும் நிறைய படிச்சு பார்த்தேன், ஏன் ஆண்டவர் ஒலிவ மரத்தை பயன்படுத்த சொன்னார்? அந்த தேசத்துல ஈஸியா கிடைக்குது, என்னென்ன காரணங்கள் இருந்தாலும் ஒரு காரணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு யூத மனிதர் அதை எழுதியிருந்தார். அது என்ன எழுதியிருந்தார் தெரியுமா? இந்த ஒலிவ எண்ணெயில தான் புகை ரொம்ப வராது. எது வராது? அப்ப எரியும் போது புகை வந்ததுன்னா என்ன ஆகும்?
அந்த இடம் கறி பிடிக்கும். பாஸ்டர் அழகா சொல்றாங்க, அந்த இடமும் கறி பிடிக்கும், சுத்தி இருக்கிற ஆட்களெல்லாம் கண்ணீர் விட வச்சிரும். நான் எரிகிறேன்னு சொல்லிட்டு இடத்தையும் கரியாக்கி சுத்தி இருக்கிற ஆட்களுடைய கண்ணில் என்ன வந்துடும்? கண்ணீர். வெளிச்சம் இருக்கும், ஆனா கண்ணீரும் சேர்ந்து வந்துடும். அதனாலதான் மண்ணெண்ணெய் நம்ம ஊர்ல விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க, அதை வச்சு எரிக்க வைப்பாங்க. அது எரியிறது அங்கிருந்து பார்த்தாலே தெரியும், ஏதோ அந்த பழைய சர்வீஸ் பண்ணாத மோட்டர் பைக்ல இருந்து வர்ற மாதிரி புகை வரும். அவ்வளோ தூரத்துல இருந்தே அவங்க அதை பார்க்க முடியும். அதனாலதான் அந்த கிளாஸை கழுவும் போது மண்ணை வச்சு வைக்கோலை வச்சு கழுவாங்க. எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, இதெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையே. சரி, இது கிராமங்கள்ல நீங்க அந்த நாட்கள்ல பார்த்துருக்க கூடும். அப்ப இந்த ஒலிவ எண்ணெய அந்த நாட்களிலே ஆண்டவர் சொல்லி கட்டளையாய் சொன்ன காரணம் என்ன? முழு இஸ்ரவேலும் தூங்கிக்கிட்டு இருந்தாலும் ஆசரிப்பு கூடாரத்துல மட்டும் எது எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்? நைட் நேரத்துல விளக்கு எரிந்து கொண்டே இருக்கும். ஆண்டவர் அதை ஒரு சிம்பாலிக்காக அதை நமக்கு காண்பிக்க விரும்பின காரியம் என்ன? தேவ பிரசன்னத்துல இருக்கிற விளக்கு தண்டு அது ஒருபோதும் அணையாது. அப்ப ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் ஒவ்வொரு காரியங்களும் நமக்குள் சில நேரங்களிலே உலகத்தினுடைய காரியங்கள் அதை அணைத்து போடுகிறது.